Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. maanas எழுதிய விழி தாண்டிய கனவே, அத்தியாயம் பதிமூன்று. ஆரா பிஜியில் தங்கியிருந்ததால் விடுமுறை நாட்களில் நந்தனும் அவளும் சேர்ந்து ஊர் சுற்றுவார்கள். இவர்களின் காதல் விஷயம் அவர்கள் நண்பர்கள் வட்டத்திலும் பரிச்சயம்தான். என்னதான் சேர்ந்து ஊர் சுற்றினாலும் ஓர் எல்லையை தாண்டி இருவரும் பழகியதில்லை. படிப்பு முடிந்த பின் திருப்பூர் வந்து விட்டாள் ஆரா. தன் தந்தையிடம் சரியான நேரத்தில் பேசி சம்மதம் வாங்குவதாக நந்தனிடம் சொல்லிவிட்டு வந்தாள். அவனும் அவள் பதில் சொல்லும் வரை காத்திருப்பதாக கூறினான். படிப்பு முடிந்ததால் திருச்செல்வமோடு சேர்ந்து தொழிலை கவனிக்க ஆரம்பித்தாள் ஆராத்யா. தன் காதலை பற்றி தந்தையிடம் எப்பொழுது சொல்வது என்று காத்து கொண்டிருந்தாள். முதலில் தொழிலை நன்கு கற்றுக்கொண்டால் அவருக்கு தன்மேல் நல்ல அபிப்பிராயம் வரும். அதன் பிறகு தான் சொல்வதை செவி கொடுத்து கேட்பார் என்று எண்ணி முதலில் தொழிலில் கவனத்தை செலுத்தினாள். தொலைபேசியில் மட்டும் நந்தனோடு காதலை வளர்த்து கொண்டிருந்தாள். இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை தந்தையிடம் சொல்லிவிட்டாயா என்று கேட்டுக்கொண்டே இருந்தான் நந்தன். கொஞ்ச நாட்கள் காத்திருக்கச் சொல்லி சமாளித்து கொண்டிருந்தாள் ஆரா. தன் தந்தையிடம் பேச துணிவு இல்லாமல் முதலில் நகுலனிடம் இதை பற்றி பேச எண்ணினாள். இந்நிலையில் ஆதிரா கர்ப்பம் தரிக்க மூன்று மாதங்கள் வரை பத்திரமாக இருக்க வேண்டும் என்று மருத்துவர் அறிவுறுத்தியதால் மணிமேகலை அவளை மடத்துக்குளம் அழைத்துச் சென்று விட்டார். திருப்பூரில் இருப்பதை விட மணிமேகலையிடம் இருந்தால் அவர் பத்திரமாக ஆதிராவை பார்த்து கொள்வார் என்று நினைத்து திருச்செல்வமும் அவளை அனுப்பி வைத்து விட்டார். இதனால் நகுலனும் இங்கே வருவது குறைந்துவிட்டது. வேலை குறைவாக இருக்கும் நேரங்களில் மடத்துக்குளம் சென்று விடுவான். ஆரா என்ன செய்வது என்று குழம்பி தவித்தாள். ஒரு நாள் நகுலனை தொலைபேசியில் அழைத்து தன் காதலை பற்றி தெரிவித்து விட்டாள். முதலில் திகைத்தவன் பின் அவனை பற்றி தான் நேரில் வந்து விசாரிப்பதாக கூறினான். நந்தன் அவள் தந்தையோடு பேச தயாராக இருப்பதாக கூற நகுலனின் மனம் கொஞ்சம் நிம்மதி அடைந்தது. மனதில் தவறான எண்ணம் இருப்பவன் தன் காதலியின் தந்தையை தைரியமாக சந்தித்து பேச ஒத்துக்கொள்ள மாட்டான் என்று எண்ணினான் நகுலன். சரியாரா, நான் மாமா கிட்ட பேசுறேன். நீ அந்த பையன்கிட்ட சொல்லி மாமா கிட்ட வந்து பேச சொல்லு. அப்புறமா நான் நேர்ல வந்து விவரமா கேட்டுக்கிறேன் என்று ஆராவிடம் சொல்லிவிட்டு திருச்செல்வத்திடம் இந்த விஷயத்தை பற்றி கூறினான். என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? இதெல்லாம் சரியா வருமா? அந்த பையன்கிட்ட பேசி பாருங்க மாமா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மேற்கொண்டு என்ன செய்யலாம்னு யோசிக்கலாம். அப்புறம் நானும் அவனை பத்தி விசாரிக்கிறேன். சரி என்று ஒத்துக்கொண்டாலும் அரை மனதோடவே நந்தனை சந்திக்க ஒப்புக்கொண்டார் திருச்செல்வம். நந்தன் அவரை சந்தித்து பேசினான். ஏனோ அவருக்கு நந்தனை பிடிக்கவில்லை. அந்த பையன் வேண்டாம் ஆரா என்று விட்டார். பலவிதமான மனிதர்களிடம் பழகியவருக்கு அவனிடம் ஏதோ ஒரு கபடம் இருப்பதாகவே அவர் உள்ளுணர்வு சொல்லியது. நகுலனை அழைத்து ஆரா இதை பற்றி சொல்லி அழுதாள். நகுலன் திருச்செல்வத்திடம் விசாரிக்க, என்னன்னு தெரியல மாப்பிள்ள, ஏதோ தப்பா தோணுது என்றார். எதை வச்சு மாமா அப்படி சொல்றீங்க? தெரியல மாப்பிள்ள, அவன் ஆராவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றதுலயே குறியா இருக்கான்.
அது தப்புன்னு நினைக்கிறீங்களா மாமா? இல்லை மாப்பிள்ள, அதில் காதல் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏதோ தான் நினைச்சதை சாதிக்கணும்னு யோசிக்கிற மாதிரி தோணுது. அது மட்டும் இல்லாமல் நான் உங்களுக்கு சொன்னது தான் என்னோட அடுத்த மருமகனுக்கும். என்னோட தொழிலை பார்த்துக்கிற மருமகன் எனக்கு வேண்டாம். சொந்த காலில் நின்று சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கிற பையனை தான் நான் பார்க்குறேன். ஆனால் இவனுக்கு இன்னும் வேலை கிடைக்கலையே. மாமா, இது என்ன பிடிவாதம்? அவனும் எம்பிஏ படிச்சிருக்கான். உங்க கூட பிசினஸ் பார்த்துக்கிட்டா நல்லா தானே இருக்கும். அப்புறம் என்ன? இல்லை மாப்பிள்ள, இது வேண்டாம். எனக்கு என்னன்னு சொல்ல தெரியல என்று விட்டார். சரி மாமா, முதல்ல நான் அவனை பற்றியும் அவனோட குடும்பத்தை பற்றியும் விசாரிக்கிறேன். அப்புறமா முடிவு பண்ணிக்கலாம் என்று விட்டு நகுலன் தன் நண்பன் ஒருவனிடம் அவனை பற்றிய விவரம் கொடுத்து விசாரிக்கச் சொன்னான். அவனும் நந்தனை பற்றியும் அவன் குடும்பத்தை பற்றியும் நல்ல விதமாகவே பதில் கொடுக்க குழம்பினான் நகுலன். ஆனால் காரணம் இல்லாமல் திருச்செல்வம் எதையும் செய்ய மாட்டார் என்று உணர்ந்தவன் ஆராவை சமாதானம் செய்தான். ஆரா குட்டி, கொஞ்ச நாள் அமைதியாயிரு. நான் தீராவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மாமா கிட்ட இதை பற்றி பேசுகிறேன், சரியா? இப்போதைக்கு இதை பற்றி யோசிக்கிறத விட்டுட்டு பிஸ்னஸில் கான்சென்ட்ரேட் பண்ணு. சரி மாமா என்று ஒத்துக்கொண்டாள் ஆரா. இந்நிலையில் அவர்களோடு படித்த பிரசாத் என்பவனுக்கு கோவையில் திருமணம் நடந்தது. அந்த திருமணத்திற்காக சென்றாள் ஆரா. அங்கே நண்பர்கள் அனைவரும் கூடியிருந்தனர். நந்தனும் வந்திருந்தான். எப்போதும் போல் அவனோடு சேர்ந்து ஊர் சுற்றினாள் ஆராத்யா. இரவு அவர்கள் தங்க ஹோட்டலில் ரூம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இரவு உணவுடன் பார்ட்டியும் ஏற்பாடு செய்திருந்தான் பிரசாத். பழக்கம் இருப்பவர்கள் தண்ணீர் பார்ட்டியில் மூழ்கிவிட பழக்கமில்லாதவர்கள் ஜூஸை மட்டும் குடித்து பேசிக் கொண்டிருந்தனர். நந்தனுக்கும் குடிப்பழக்கம் இல்லை என்பதால் இவர்களோடு சேர்ந்து நின்று பேசிக் கொண்டிருந்தான். சிறிது நேரத்தில் பார்ட்டி முடிந்து கூட்டி கூட்டம் கலைந்தது. அப்பொழுது ஆராவிற்கு ஏதோ மயக்கம் வருவது போல் தோன்ற நந்தனும் அதே நிலையில்தான் இருந்தான். இதை அறியாத ஆரா நந்தனிடம் தன்னை அறைக்கு அழைத்துச் சென்று விடுமாறு சொல்ல அவனும் அவளை அழைத்து கொண்டு சென்றான். இருவரும் இருவருக்கும் ஏற்பட்ட மயக்கத்தில் தங்கள் எல்லையை மீறிவிட்டனர். காலையில் கண் விழிக்கையில் இருவரும் இறந்த நிலையை எண்ணி திகைத்தாள் ஆரா. நந்தனுக்கும் அப்பொழுதுதான் விழிப்பு வந்தது. அவனும் திகைத்தான். இரவு என்ன நடந்தது என்று இருவருக்கும் நினைவில்லை. ஆரா, இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாது. வா, நாம கல்யாணம் பண்ணிக்கலாம். இல்லைனா என்னோட குற்ற உணர்ச்சியை என்னை கொன்னுடும் என்றான் நந்தன். வேண்டாம் நந்தா, அவசரப்படாத. என்னோட கல்யாணத்தை பற்றி அப்பாவுக்கு ஆயிரம் கனவுகள் இருக்கு. நான் அப்பா கிட்ட பேசி சம்மதம் வாங்குறேன் என்று சொல்லிவிட்டு திருப்பூர் வந்தாள் ஆரா. மீண்டும் திருச்செல்வமிடம் சென்று பேசினாள். அவரோ முடியவே முடியாது என்று ஒற்றை காலில் நின்றார். என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து இருக்கையில் ஆதிராவும் நகுலனும் திருப்பூர் வந்துவிட்டார்கள். தைரியத்தை வரவழைத்து கொண்டு நேராக நகுலனிடம் சென்றாள். மாமா, நீங்க தான் அப்பா கிட்ட எப்படியாச்சும் சொல்லி எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். இதை பாருடா குட்டிமா, மாமா ஏதோ தப்பா இருக்குன்னு சொல்றாரு, கொஞ்சம் பொறுமையா இரு. இல்ல மாமா என்றவள் சொல்ல தயங்கினாள். என்ன ஆச்சு என் ஆரா குட்டிக்கு? அவள் கன்னம் பற்றி கொஞ்சினான் நகுலன். நாங்க தப்பு பண்ணிட்டோம் மாமா. குனிந்த தலையோடு மெல்லிய குரலில் கூறிய அவளை பார்த்து கோபம் தலைக்கேறியது அவனுக்கு. கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் பலார் என்று ஒரு அறை விட்டான். அவன் அடியில் சுருண்டு போய் கீழே விழுந்து விட்டாள் ஆராத்யா.
எவ்வளோ தைரியம் இருந்தா இப்படி பண்ணிட்டு என்கிட்டயே வந்து சொல்லுவ? உன்னை சின்ன பொண்ணுன்னு நினைச்சா நீ என்ன காரியமெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்க என்று நரம்பு புடைக்க கோபமாக கூறியவன் வேகமாக திருச்செல்வத்திடம் சென்றான். அவரிடம் பேசிவிட்டு நேராக ஆராவிடம் வந்தான். இங்க பாரு, நடந்ததை ஒரு கனவா மறந்து தூக்கி போட்டுட்டு போய் வேலையை பாரு. மாமா, என்ன பேசுறீங்க நீங்க? என்னை பார்த்தா எப்படி தெரியுது? இங்க பாரு ஆரா, நாங்க எது செஞ்சாலும் உன்னோட நல்லதுக்கு தான் செய்வோம். அந்த நந்தனை மறந்துட்டு போய் பிஸ்னஸை கத்துக்கிற வழியை பாரு. மாமா, என்னால் அப்படியெல்லாம் இருக்க முடியாது. கல்யாணம்னு ஒன்று பண்ணால் அவனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். இல்லைன்னா எனக்கு கல்யாணமே வேண்டாம். இப்படி ஒரு தப்பை பண்ணதுக்கப்புறம் என்னால் இன்னொருத்தன் கூட எப்படி சந்தோஷமாக வாழ முடியும்? அப்போ இந்த விஷயத்துக்காகத்தான் அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறியா? அவன் மேலே இருக்கிற காதலுக்காக இல்லையா? கிண்டலாக கேட்டான் நகுலன். அதுவும் தான் மாமா. எது வேணும்னாலும் இருக்கட்டும், இப்போதைக்கு உனக்கு கல்யாணம் இல்லை, போ என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டான். யார் தனக்கு உதவுவார் என்று எண்ணி நம்பிக்கையோடு இருந்தாலோ அவனே அவளை கைவிட்ட பிறகு என்ன செய்வது என்று குழம்பி தவித்தாள். நந்தனை சந்தித்து பேசினாள். நான் வீட்டை விட்டு வந்துடுறேன் நந்தா, என்னை கூட்டிட்டு போயிடு, நாம கல்யாணம் பண்ணிக்கலாம். சரி என்று தலையசைத்தான் நந்தன். அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே அங்கே வந்து விட்டான் நகுலன். ஆராவின் மேல் கோபத்தின் உச்சியில் இருந்தான். ஆரா, பேசாம என் கூட வா. முடியாது மாமா. இப்போ வரப்போறியா இல்லையா? மாட்டேன். விழிகளில் அவ்வளவு சினத்தோடு நின்றிருந்தான் நகுலன். வேண்டாம் ஆரா, என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிற, அமைதியா என் கூட வா. நான் நந்தனை விட்டு எங்கேயும் வரமாட்டேன் மாமா. மீண்டும் அவளை அறைந்தான் நகுலன். அவள் கையை பிடித்து இழுக்க அதனை தடுத்தான் நந்தன். விட்டுடுங்க மாப்பிள. திருச்செல்வத்தின் குரல் கேட்டு திகைத்தான் நகுலன். அவரை அங்கே அவன் எதிர்பார்க்கவில்லை. மாமா விடுங்க மாப்பிள என்றார். மாமா, அவ சின்ன பொண்ணு, அவளுக்கு என்ன தெரியும்? இருங்க மாப்பிள என்ற நகுலனை அவர்களிடம் இருந்து பிரித்தவர், உனக்கு இப்போ என்ன ஆறா, நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கணும், அவ்வளவுதானே? ஆமாம் என்பதை போல் தலையசைத்தாள் ஆரா. சரி, நீ அவனையே கல்யாணம் பண்ணிக்கோ, ஆனா ஒரு கண்டிஷன் என்றார். அவர் போட்ட கண்டிஷன் என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.